ஓம் பிரகாஷ் தான் உண்மை தெரியும். ஓம் மாசி மகத்துக்கு சாமி எடுக்கிறோம். யானையெல்லாம் வர வச்சு நடராஜருக்கு தண்ணி இழுத்து தும்பிக்கையால் அபிஷேகம் பண்ணுறோம். அப்போ பிரகாஷை கூப்பிட்றேன், அங்கே நின்றுக்கிறோம். கூப்பிட்டு வரலன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பட்டா பட்டான்னு வைக்கிற கண்ணை புளிச்சிக்கிச்சு. அவ்வளோ உதவி வாங்கிக்கின்னு நடராஜர் எடுக்கிறேன்னா எடுத்துன்னு வந்தான். இங்கே வந்தோடனே இந்த கழுத்தில் இருக்கிற மாலையை நடராஜர் மேலே போட்டு கடலில் இறக்கி அபிஷேகம் பண்ணக்குள்ள நடராஜர் மேலே போட்டோம். டேய் என்னடா பேசுறதுக்கு கவனிக்கிறேன், இந்த உத்ராட்ச மாலை பத்திரம்னா பார்த்துக்கிறேன்னா நடராஜர் முழுங்கக்குள்ள இந்த உத்ராட்ச கடலுக்கு போயிடுச்சு. இது எங்கள் ஐயா கொடுத்தது, குருநாதர் கொடுத்தது. இதில் இருக்கிறதுல 2-3 கைட்டு எவ்வளோ பேர் கொடுத்தா அப்புறம் குறைஞ்சி போயிடுச்சு. இதுக்கப்புறம் கொடுக்க மாட்டேன், காலாவதி ஆகிடும்னு சொல்லிட்டு
என்னங்க நல்லா தூங்கிடுறது.
சொல்ல கொள்ள கடலுக்கு போயிடுச்சு. கடலுக்கு போனது எங்கடான்னு கேட்குறேன். நான் அப்பயே சொன்னேன், முழுக்க ஃபுல்லாக பத்திரம்டா, நான் பார்த்துருண்டா கடலில் விட்டா உன்னை ஃபஸ்ட்டே அடித்து துவைச்சிட்டான், இதுக்கப்புறம் அடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு விட்டான். சரி குருநாதா எங்கள் தலைவர் அது மாதிரி வெள்ளி அப்படியே தெரியும் பாரு, வெள்ளி தெரியுது பாரா, வெள்ளி தெரியுது பாரா, தெரியுது பாரா, அங்கே பாடுறா பாடுறா, டேய் கவனிக்கணும், அங்கே பாடுறா, திரும்பி எங்கேயோ பாடுறான் பாடுறான், மேலே பாடுறான், சை எங்கே பாடுறான் பாடுறான், வானத்தை பாடுறான், வானத்தை பாடுறான். அதான் எங்கள் ஐயா முழு வட்டமாகவும் முழு பௌர்ணமியாகவும் நிறைந்த காட்சி. இந்த சைடில் சூரியனை காட்டினா இந்த சைடில் சந்திரனை காட்டுங்க, புரியுதா? போன வாட்டி ஏய் சூரியனை காட்டுறான், அதனால மறைஞ்சிடும் பாரு பாரு மறைஞ்சிடும், அதுக்குள்ள பாரு எங்கேயோ வேடிக்கை பாருங்க.
போன வருஷம் நம்ம ரெண்டு தடவை நானும் அவன் அண்ணனும் பார்த்தோம். பார்த்து பார்த்து
இதுதான் இறைவனுடைய உண்மை. எங்க ஐயா சிவபெருமான். உங்க ஐயா யாரு, உங்க ஐயா யாரு, உங்க ஐயா யாரு, உங்க ஐயாருன்னு கேட்டோம்னா முட்டாளு. எங்க ஐயா சிவபெருமான் சொல்லிட்டு சொல்லக்குள்ள யாரும் ஏத்துக்கல. ரச வருவார் வருவார் அவர் எம் பெருமான் அடிகள், இதெல்லாம் முக்கியமான. அப்போ விட்டுட்டான். சரி போனா போதும் நான் விட்டேன். அதுக்கப்புறம் ஒரு வாரம் என்ன ஒருத்தர் வர்றாரு, ஐயா இந்தாங்க நான் இருக்கிற ரூமுக்கு இந்தாங்க உங்க உத்தராட்சன்னு. நான் எதுவுமே கேட்கல. நீங்கள் யார் நான் கேட்டெல்லாம் முட்டா கொடு, நீ யாருன்னு கேட்டால் இதை எத்தான் அந்த கடலுக்கு போன எத்தான் தரேன், யாரா இருப்பான்?
சிவபெருமான்
ஆ வாங்க உக்காருங்க, காப்பி சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க, எப்போ வந்தீங்க, எப்படி இருக்கிறீங்க, இதான் கேட்டான். அவர் நல்லா இருக்கிற, நீ நல்லா இருக்கிறியான்னு பார்க்கறதுக்கு வந்தா இந்த அவன் பொருள் கொடுக்குறாரு. இதெல்லாம் உன் குருநாதரே இறைவன் தான், புரியுதுங்களா? அது சந்திரனா இருப்பார், சூரியனாக இருப்பார், எப்படியா காட்சி தருவார்.
சூரியனாரப்பாரு.
2 காட்சியும் உனக்கு கொடுத்துட்டான். இதுக்கப்புறம் நீங்கள் என்னை கேவலப்படுத்துறதும் இழிவுபடுத்துறதும் உயர்வாக பார்க்கறதும் உங்ககிட்ட தான் இருக்குது. இது உண்மையான செய்தி. என்கிட்ட தந்து கொடுத்தா அதுலேருந்து போட்டு நிற்கிறேன். இதில் மீன்லாம் வரும், மீனாகவே போயிடும், மீனாக வர மாட்டா. மீன் வரும், மீனாகவே போயிடும். ஒரு ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ணுறேன், இந்த மீன் போயிடும், மீனவன் விழா. பூ அள்ளி இறக்கிறேன், போட்டு பார்க்குறேன், மீன் இல்லை, பெரிய டாலரில் போட்டுருக்கேன், பவுனில் போட்டிருந்தேன், எல்லாம் போயிடுச்சு. இப்போ இருக்குது, மறுபடியும் வரும். இந்த கடலுக்கு போன உத்ராட்சம் கிடைச்சது போல் உங்களுக்கு வாழ்க்கை நல்லபடியாக நல்லபடியாக கிடைக்கும் என்பதில் மறுபடியும் காட்சி தரும். பாரு பாரு, அங்கே பார்க்கணும். எல்லாம் பார்த்து சிவாய நம ஓம் நம சிவாய,
சிவாய நம,
ஓம் நமச்சிவாய என்னாருடைய சிவனே போற்றி.
ஓம் நம சிவாய. டேய் எங்கே வேடிக்கை பார்க்குறான் பாரு அவன். சை டேய் திரும்பி கையெழுத்து கும்பிட்றான்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
கொஞ்சம் கொஞ்சம் கையை
ஓம் நம.
மறை உடையாய்.